என்னம்மா கலவை ரெடியா?
இம் போட்டாச்சு மேஸ்திரி.
டேய் வர்க்கீஸ், இந்த கட்டைய பூசிக்கிறு, இந்தா வந்துறேன். பலகையில ஆணி கொஞ்சம் புடுங்காம இருக்கு, புடுங்கிட்டு வந்துறேன்.
புடுங்கு புடுங்கு, அதுக்குதான் நீ லாயக்கு.
டேய், வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரா? அவரு முன்னாடி பீடி கீடிய பத்த வச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? ஒழுங்கா வேலைய.
மேஸ்திரி சாப்பிட்டாச்சா?
இம் சாப்பிட்டாச்சு சார்.
ஹலோ வெளிநாட்டுக்காரரே, தீப்பெட்டி இருந்தா தூக்கி போடுங்க கொஞ்சம்.
தீப்பெட்டி கொண்டு வரலேனே. என்ன மேஸ்திரி, அண்ணன் தான் வர்க்கீஸோ?
ஆமா சார்.
ஷார்ப்பா இருக்காப்லையே.
நம்மள பத்தி என்னமோ பத்த வச்சிருக்கான் இந்த ஆளு.
டேய் லூசு பேலே, பொட்டி வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானடா, எதுக்குடா அவர்ட்ட கேட்ட?
சரி சரி விடு, ஓவரா சீன போடாத.
என்ன மேஸ்திரி, இன்னும் ஊருப்பட்ட வேலை கிடக்கு. என்னண்ணே எப்பதானே முடியும்? என்னண்ணே வர்க்கீஸ் அண்ணே, இன்னைக்கு இந்த ஏரியா முடிச்சிடலாமா?
அதெப்படி முடியும்? இன்னும் பத்து நாளைக்கு இங்கேயே ஓபி அடிக்க சொல்லிருக்காரு மேஸ்திரி.
அண்ணே என்னண்ணே இதெல்லாம்?
சார் அவன் ஒரு மெண்டலு சார், நீங்க போங்க நான் முடிச்சு தரேன்.
அண்ணே, களவ முடிஞ்சு இன்னும் ஒரு மூட போடவா?
இம் போடுமா.
போடு போடு, போகும்போது சாக்குல கட்டி வச்சிருவோம்.